பிரபல சமையல் கலைஞர் மற்றும் நடிகரான மாதம்பட்டி ரங்கராஜன் மற்றும் அவரது இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா குறித்த சர்ச்சைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. மாதம்பட்டி ரங்கராஜன் ஏற்கனவே ஸ்ருதி என்ற பெண்ணை திருமணம் செய்து அவர்களுக்கு 2 குழந்தைகளும் உள்ளனர். ஆனாலும் முதல் மனைவியை பிரியாமலேயே ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டதுதான் இந்த சர்ச்சைகளின் ஆரம்பம். ஜாய் ரங்கராஜன் தனக்கு கடன் இருப்பதாகவும் கர்ப்பத்தை கலைக்க சொன்னதாகவும் முன்னர் பேட்டிகளில் தெரிவித்திருந்தார். மேலும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த விவகாரம் இப்போது அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளது. ஜாய் கிரிசில்டா அதிகாரப்பூர்வமாக புகார் அளித்து சமூக வலைதளத்தில் பகிரங்கமாக நீதி கேட்டுள்ளார். இது குறித்து பதிவிட்டுள்ள அவர், எனது பிறக்காத குழந்தைக்காக நீதி வேண்டும் என்று கோரி பதிவிட்டுள்ளார். நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜன் திருமணத்தையும் கர்ப்பத்தையும் காரணம் காட்டி எப்படி ஏமாற்றினார் என்பதை விவரித்து 10 நாட்களுக்கு முன்பு சென்னை நகர போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளித்தேன். நான் தற்போது 7 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். புகார் அளிப்பதற்காக நான் என்னுடைய முற்றிலும் கண் தெரியாத தாயுடன் கமிஷனர் அலுவலகத்திற்கு நேரில் சென்றேன். அந்த புகாரின் நிலை என்னவென்று தெரியவில்லை. ஆனால் நான் புகார் அளித்த ரங்கராஜன் சொகுசாக வாழ்ந்து வருகிறார். என் மேல் சமூக வலைதளங்களில் தவறான குற்றச்சாட்டுகளை எழுப்பி வருகிறார். தவறு செய்தவன் எப்படி எந்த ஒரு தண்டனையும் இல்லாமல் இருக்கலாம் என முதல்வர் மற்றும் சென்னை கமிஷனரை டேக் செய்து பதிவிட்டுள்ளார்.